சரி சரி
கேள்விக்கு பதில் சொல்ல முடியல பிஎல்ஓஸ். அவங்க என்ன சொல்றாங்கன்னா, எங்களுக்கே குழப்பமா இருக்கு, ஒன்றும் முறையான ட்ரைனிங் கொடுக்கல, வேலை போல அதிகமா இருக்கு, நாங்க முற்றிலுமாக புறக்கணிக்கிறோங்கிறாங்க.
சரி. இது இது என்ன பெரிய சிக்கல்? இதுல என்ன பிரேக்கிங் நியூஸ் உங்களுக்கு?
நேற்று ஒருத்தர் பணிச்சுமை காரணமாக ஒருத்தர் தற்கொலை பண்ணிட்டார். கேரளா முழுவதும் ஒரு பெரிய பேசுபொருளாகி போய் இன்னைக்கு அங்கும் அவங்களும் வந்து இதை வந்து பைக்காட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. இல்லை, இறந்தவங்க லிஸ்ட் நீங்க ஏன் போய் மக்கள்கிட்ட போயிட்டு நீ இருக்கியா செத்து போயிட்டேன் அவன்கிட்ட போய் ஏன் கேட்குற? ஆல்ரெடி பப்ளிக் டொமைன்ல இருக்கு. எந்த காலத்துல உட்காந்து டிஜிட்டல் இந்தியான்னு சொல்றீங்கல்ல. வேலை சுமை, எங்களுக்கு ப்ராப்பரான ட்ரைனிங் இல்லைன்றாங்க. தேர்தல் ஆணையத்திலிருந்து எங்களுக்கு முறையான பயிற்சி கொடுக்கலங்கிறாங்க.
சரி,
மெயினா தான் உலகத்துல எந்த நாட்டில் நடக்கக்கூடாத அக்கிரமமும் நடந்துகிட்டு இருக்கு. நீ குடியுரிமையை சோதிப்பதற்கு தேர்தல் ஆணையத்திற்கு என்ன அதிகாரம் இருக்கு? ஒரு கட்சி எஸ்ஐஆருக்கு ஆதரவாக சுப்ரீம் கோர்ட் வரைக்கும் போயிருக்குன்னா நம்ம கோஷ்டி தான், இந்த நாடக கோஷ்டி தான் அங்க போய் நிக்கிறாங்க.
இதான்
எதுக்கு எஸ்ஐஆர் வேணுங்க?
எஸ்
எதுக்கு ஏன் போய் நிக்கிற? திமுக அதை வேணாம்னு சொல்லுதுல, நான் வேணும்னு சொல்றேன்.
Meriba paneer soda. I trust Meriba.
உலக தமிழர்களுக்கு வணக்கம். இது கிங் டிவி. இன்றைய நிகழ்வில் நம்மோடு பத்திரிகையாளரும் அரசியல் விமர்சகருமான திரு சுபையர் நிகழ்வு இணைகிறார். வணக்கம் சார்.
வணக்கம்.
எஸ்ஐஆருக்கு எதிரான ஒரு போராட்டம், எஸ்ஐஆர் பணியில் ஈடுபடுத்தப்பட்ட வருவாய்த்துறை ஊழியர்கள் போராட்டத்தை கையில் எடுத்திருக்காங்க. சங்கம் அறிவிச்சிருக்காங்க போராட்டத்தை. என்ன நடந்திருக்கு சார்? எதனால
நாளையிலிருந்து தமிழ்நாடு வருவாய்த்துறை அலுவலர் சங்கம் வந்து எஸ்ஐஆருடைய அந்த கணக்கெடுப்பை புறக்கணிக்கிறோம்.
எதனால என்னென்ன காரணம் சொல்றாங்க?
இல்லை, அவங்க காரணம் சொன்னா வேலை சுமை அதிகம்.
வேலை சுமைனா என்ன சார்? வேலை சுமை
இல்லை, அவங்களுக்கு வந்து என்ன சொல்றாங்கன்னா, அங்கே அரசு வேலைகளையும் பார்க்கணும், இந்த பிஎல்ஓவும் நாங்கள் வேலை பார்க்கணும், அது ஒரு
அதாவது ஏற்கனவே இருக்க வேலையும் பார்க்கணும்.
ஆமாம், அதோட சேர்ந்து அடிஷனலாக இதையும் பார்க்க சொல்றாங்க.
சரி
அந்த ரெண்டையும் பா பார்ட் டைம் அதை பாருங்க, பார்ட் டைம் இதை மாதிரி பாருங்க, காலைல வந்து அதை பார்த்துட்டு மதியானத்துக்கு மேலே இதை போய் பாருங்கன்றாங்க. அது ஒன்று. வேலை சுமை, எங்களுக்கு ப்ராப்பரான ட்ரைனிங் இல்லைன்றாங்க. தேர்தல் ஆணையத்திலிருந்து எங்களுக்கு முறையான பயிற்சி கொடுக்கலங்கிறாங்க.
சரி.
மெயின் அதான்
அதாவது தேர்தல் ஆணையம் பயிற்சி கொடுக்கலன்றாங்களா எனக்கு?
கொடுக்குறாங்க.
ஆ
இப்போ நீங்கள் ஒரு அந்த ஃபார்மை கொண்டு போகிறப்ப அந்த பிஎல்ஓவுக்கு கேட்கக்கூடிய கேள்விகளுக்கு முறையான பயிற்சி இல்லை. இப்போ ஒரு பக்கம் வந்து நீங்கள் வந்து உங்களுடைய டீட்டெயில் எழுதிடலாம், இன்னொரு பக்கம் வந்து அவங்களுடைய ரெண்டாயிரத்தி ரெண்டு ரெண்டாயிரத்தி அஞ்சு காலகட்டங்களில் எந்த எஸ்ஐஆர்ல நீங்கள் இருந்தீங்கிற டீட்டெயில் எழுதணும்.
சரி, அந்த கீழே ஒரு பாதி வருது இல்லையா அதுல?
ஆமாம் ஆமாம், அதில் எழுதணும். சப்போஸ் எனக்கு அதில் இல்லைன்னா என்ன செய்யறதுன்னு கேட்குறப்ப அவங்க என்ன பதில் பண்ணுவாங்க?
சரி. ஓ, நம் நம்ம ஆட்கள் கேட்கும் போது இல்லையா அவங்க கிட்ட.
இப்போ இந்த மாதிரி கேட்கும் போது இந்த மாதிரி நமக்கே பல குழப்பங்கள் இருக்கு. இப்போ நான் ரெண்டாயிரத்தி அஞ்சு ரெண்டாயிரம் ரெண்டாயிரத்தி ரெண்டு ரெண்டு அஞ்சு அஞ்சில் வந்து நான் சென்னையில் வாக்களிச்சிருக்கேன் அப்படின்னு வச்சுக்கோங்க உதாரணத்துக்கு.
சரி சரி.
அதுக்கு முன்னாடி நான் ஊரில் இருந்திருக்கிறேன், ஊர்லேருந்து அதை ஷிஃப்ட் ஆகி வந்திருக்கிறேன்.
ம் ம்.
ஷிஃப்ட் ஆகி வந்தோன்னே அதில் எனக்கு இருக்குமா இங்கே இருக்குமா அப்படின்னு தெரியல.
இப்ப ரெண்டாயிரத்தி அஞ்சுல வந்து ஒருத்தர் திண்டிவனத்துல இருக்காரு சார்.
ம்
இப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல அவர் வந்து சென்னையில இருக்காரு.
ம்
இப்ப இது இதே இது எப்படி சார் மேட்ச் ஆகும்?
ரெண்டாயிரத்தி ரெண்டுல அவர் திண்டிவனத்தில் இருக்கும். அதில் ரெண்டாயிரத்தி ரெண்டுல எஸ்ஐஆர்ல நீங்கள் திண்டிவனத்தில் இருந்ததான அந்த ஒரு ரிஜிஸ்ட்ரேஷன் இருக்கும்.
இப்ப இவர் இவர் இருபத்தி நாலுல சென்னையில இருக்காரு, ஆனா ஓட்டு இங்க வாங்கிட்டாரு சென்னையில.
அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. நீங்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுடைய அந்த இது லிஸ்ட் எடுத்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல நீங்கள் ஓட்டு போட்டதுக்கான அந்த இது இருக்கும் அங்கே.
சரி, இப்ப அவர் முதல் ஓட்டு ரெண்டாயிரத்தி பதினாறுல தான் சார் போட்டிருக்காரு. இது எப்படி சார்?
ம்
ஆனா திண்டி அதே திண்டிவனத்துல பிறந்து வளர்க்குறாரு, ஆனா முதல் ஓட்டு இங்க போட்டிருக்காரு. திண்டிவனத்துல தான் ஊர் இருக்கு, பட் இங்க மாறி வந்திருக்காரு, செட்டில் ஆயிருக்காருன்னா இது எப்படி சார்?
இல்லை, இதுக்கு தான் குழப்பம்ன்ற.
இந்த குழப்பம் அவங்களுக்கே தெரியல, கேள்விக்கு பதில் சொல்ல முடியல.
ஆ, சரி சரி
பிஎல்ஓஸ் அவங்க என்ன சொல்றாங்கன்னா, எங்களுக்கே குழப்பமா இருக்கு, ஒன்றும் முறையான ட்ரைனிங் கொடுக்கல, வேலை போல அதிகமா இருக்கு, நாங்கள் முற்றிலுமாக புறக்கணிக்கிறோங்கிறாங்க.
சரி
இது நீங்க என்ன சொல்றேன்னா, நீங்க எதுக்காக SIR கொண்டு வரீங்க? போலி வாக்காளர்கள் நீக்குவதற்கு, இறந்து போனவர்களை வந்து வந்து நீக்குவதற்கு, கணக்கெடுக்கிறதுக்கு.
சரி, ஷிஃப்டடை கணக்கு எடுக்கிறதுக்கு, நீக்கிறதுக்கு.
நான் என்ன சொல்றேன்னா, ஆறரை கோடி பேருக்கு நீங்க கொடுக்குறீங்க, ஆறரை கோடி பேருடைய இதை நீங்க ஃப்ரீஸ் பண்ணிட்டீங்க.
ம்.
ஆறரை கோடியோட இப்போ இப்போ நீங்கள் நம்ம யாருக்கும் ஓட்டு உரிமை கிடையாது, இப்போ நம்ம ஃப்ரீஸ் ஆயிடுச்சு.
இப்ப கிடையாது. ம். ஃப்ரீஸ். சரி.
எல்லாத்தையும் செக் பண்ணி தான் அதை வந்து ரிலீஸ் பண்ண போறீங்க.
ம்.
நான் ஃப்ரெஷ்ஷாகவே பண்ணிருங்கன்றேன். எதுக்கு நீங்கள் ரெண்டாயிரத்தி ரெண்டுலாம் போய் தோண்டிக்கிட்டு இருக்கீங்க? நான் என்னுடைய ஓட்டர் ஐடி இருக்கா, நீ கொண்டு வாங்க, உங்களுடைய ப்ரூஃபை கேளுங்க, செக் பண்ணிட்டு புதுசாகவே கொடுத்துருங்கன்றேன்.
இந்த ஃபார்ம் சிக்ஸ்ல இருக்க மாதிரி புதுசாக கொடுத்துடலாம்.
புதுசாகவே கொடுத்துருங்க, பிரச்சனை இல்லைல்ல. என்ன உங்களுக்கு பதிமூணு ஆவணம் தானே கேட்குறீங்க? பதிமூணு ஆவணத்தில் எது கொடுத்தாலும் ஓகே தானே? ஸ்கூல் ஸ்கூல் சர்டிஃபிகேட்டோ, காலேஜ் சர்டிஃபிகேட்டோ, டிரைவிங் லைசன்ஸோ, ஓட்டர் ஐடியோ, ஆதாரோ, பர்த் சர்டிஃபிகேட்டோ, இதுதானே கேட்குறீங்க. இப்போ நான் தான் இந்த வீட்டில் இருக்கிறேன், என்னுடைய ஆவணங்களை கொண்டு போய் கொடுக்குறேன், போட்டு கொடுத்துட்டு போங்கயா. ஏன் யார்
ஆதார் எடுத்துக்கிறாங்களா சார் உள்ளபடியே உண்மையாக?
ஆதார் எடுத்துக்கிறோம்னு சுப்ரீம் கோர்ட் ஆர்டர்.
ஆணையர் என்ன சொல்றாரு? ஆணையர் சொல்றது இல்லையா நீதிமன்றம் கேக்குது.
அது ஒன்றும் கிளாரிஃபை ஒன்றும் அது எதை வந்து நிராகரிக்கிறாங்க, எதை இவங்க வந்து ஏற்றுக்கிறாங்கிற அந்த கிளாரிட்டியே இல்லை ஒன்றும்.
இப்ப இன்னைக்கு எழுபது வயது உள்ள ஒரு நபருக்கு நீங்க சொல்ற எந்த சான்றிதழுமே இருக்காது சார். என்ன சார் பண்ணலாம்? அறுபது எழுபது நபர்களுக்கு
ஆமாம், இப்போ உதாரணத்துக்கு எங்கள் அப்பா வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழில் பிறந்தவர்.
முடிஞ்சுது, கதை முடிஞ்சுது சார்.
நாற்பத்தி ஏழில் சுதந்திரத்துக்கு முன்னாடி பிறந்தவர், அவங்க பாட்டி வீட்டில் பிறந்தவர்.
சரி,
அவர் பிறந்து ஒரு ஆறு மாதம் கழிச்சு தான் சுதந்திரமே கிடக்குது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுல தான் நம்ம டாக்குமெண்டேஷனை வந்து அரசியலமைப்பு சட்டத்தை உருவாக்குறோம்.
ஆமா, சரி சரி.
புரியுதா உங்களுக்கு? நாற்பத்தி ஏழுல இருந்து மூணு வருஷத்துக்கு பிறகுதான் அரசியலமைப்பு சட்டம் உருவாகுது. அதுக்கு பிறகு தான் ஒரு ஸ்ட்ரக்சர் உருவாக்குறோம்.
ம்.
இந்த பெர்த் சர்டிஃபிகேட் அப்படிங்கிறதை பதிவு பண்றதை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுல இருந்து தான் ஆரம்பிக்கிறோம். எழுபத்தஞ்சு எண்பதுல இருந்து தான் அந்த டாக்குமெண்டேஷன் வந்து மெயின்டைன் பண்ணக்கூடிய வேலையை ஆரம்பிக்கிறோம்.
பிறப்பு சான்றிதழும் அப்படிதான் இல்லையா?
ஆமா, அதான் சொல்றேன், ஆரம்பிக்கிறோம். இது இல்லை, கான்ஸ்டியூஷன் ஐம்பது தான் வந்துச்சு. நீங்க நாற்பத்தி ஏழுல பிறந்தவரை போய் எங்க போய் வாங்குவீங்க? அவங்க பாட்டி வீட்டில் பிறந்தவருக்கு அவர் காலேஜில் படிச்சிருக்காரு, ஸ்கூல்ல படிச்சிருக்காரு, அந்த சர்டிஃபிகேட் வாங்கிக்கிறீங்களா?
சரி சரி.
அவர் இறந்து போயிட்டார், அவர் டெத் சர்டிஃபிகேட் இருக்கு, அதை வாங்கிக்கிறீங்களா? இப்போ எதை எதை ஆவணமாக எடுத்துக்கிறீங்க?
ம் ம்
அதுதான் சிக்கல். இப்போ இப்போ எல்லாமே கேட்டால் வந்து வந்து இறந்தவங்களை இறந்தவங்களை சரிங்க, ஏன் போய் மக்கள்கிட்ட போயிட்டு நீ இருக்கியா செத்து போயிட்டேன் அவன்கிட்ட போய் ஏன் கேட்குற?
ம் ம்
ரெண்டாயிரத்தி ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்குள்ள நீ இருக்கிறியா செத்து போயிட்டே நீ அவன்கிட்ட போய் கேட்குற? ஆல்ரெடி பப்ளிக் டொமைன்ல இருக்கு, டெத் லிஸ்ட் இருக்கு.
ம்
இந்த ஓட்டோடைய லிஸ்ட்டையும் அதையும் போட்டு நீங்கள் மேட்ச் பண்ணி பாருங்க, அதுவே கழிச்சு கொடுத்துரும்,
ஷார்ட் பண்ணிட்டோம் நமக்கு.
ஷார்ட் பண்ணி கொடுத்துரும். அதெல்லாம் எவ்வளோ வந்துருச்சு இன்னைக்கு. வீட்டு வீட்டுக்கு போய் ஏன் இந்த வேலையை பார்த்துக்கிட்டு இருக்கீங்கன்றேன்.
வேற என்னென்ன சார் சொல்றாங்க அவங்க போராட்டம் அறிவிக்கிறாங்க? வேற என்னென்ன காரணம்?
இல்லை, இது வந்து இந்த பணிச்சுமை காரணம், முறையான பயிற்சி இல்லை, அதனால நாங்கள் வந்து நாளையிலிருந்து பாய்காட் பண்ணுறோம், புறக்கணிக்கிறோம்னு வருவாய்த்துறை அலுவலர் சங்கத்தில் அறிவிச்சிட்டாங்க.
சரி, பயிற்சி கிடையாது. சரி சரி. இது இது என்ன பெரிய சிக்கல்? இதுல என்ன பிரேக்கிங் நியூஸ்? என்ன
இல்லை, பிரேக்கிங் நியூஸ்னா அது கேரளாவும் ஒட்டுமொத்தமாக இதை வந்து அவங்களும் புறக்கணிக்கிறாங்க.
எதனால சார் கேரளா?
வரு கேரளாவில் வந்து ஒரு உள்ளாட்சி தேர்தல் நடக்குது, SIR நடக்குது, ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ஆறில் சட்டமன்ற தேர்தல் வரப்போகுது. இது முழுவதுமாக அரசு ஊழியர்களை அதை பயன்படுத்த ப ப பணிக்கு ஆட்படுத்துகிறப்ப நேற்று ஒருத்தர் பணிச்சுமை காரணமாக ஒருத்தர் தற்கொலை பண்ணிட்டார். கேரளா முழுவதும் ஒரு பெரிய பேசுபொருளாகி போய் இன்னைக்கு அங்கும் அவங்களும் வந்து இதை வந்து பைக்காட் பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க. கேரளா அவன் உயிரே போயிருக்கு, பணிச்சுமையின் காரணமாக அவர் உயிர் போயிருக்கு, தற்கொலை பண்ணியிருக்காரு.
ஒரு உயிரே போயிருக்கா சார்? பணிச்சுமைனா இதுதான் காரணமா?
ஆமாம், ஸ்ட்ரெஸ்ஸு தான், ஓவர்லோடு வேலை, போய் அவங்களுக்கு பதில் சொல்ல முடியல. கேரளாவை பொறுத்த வரைக்கும் வந்து அங்கே ஒன்று இங்கே ஒன்றுமா இருக்கும் வீடுகள்லாம். ஷிஃப்ட் ஆகிருப்பாங்க நிறையா பேர் படிப்ப படிப்பதற்காக வெளிநாடுகளுக்கு அங்கங்கெல்லாம். தமிழ்நாட்டில் விட அது ரொம்ப காம்ப்ளிகேட்டான விஷயம் அது கேரளா. அப்படிங்கும்போது ஒட்டுமொத்தமாக அங்கே அவங்க போய் அவங்களுக்கு பதில் சொல்ல முடியல, கேள்வி கேட்க முடியல, கேள்வி கேட்பாங்க.
அவங்க தெளிவாக கேள்வி கேட்பாங்களே கேரளால.
அப்படிங்கும்போது அங்கே ஒரு அவரால் முடியாமல் என்ன பண்ணாரா அவர் தற்கொலை பண்ணிக்கிறார். ஆலப்பி டிஸ்ட்ரிக்டில் ஒருத்தர்.
இங்க கூட நம்ம ஊடகங்கள்ல பாக்குறோம் சார், பிஎல்ஓ ஆபீசருக்கும் பொதுமக்களுக்கும் இடையில ஒரு வாக்குவாதம்லாம் நடக்குது. எதனால சார் தமிழ்நாட்டிலே?
கேட்குற கேள்விக்கு அவங்களுக்கு பதில் சொல்ல முடியல, அவங்க ஸ்ட்ரெஸ்ஸு வேலையை அங்கே ஒரு டீச்சராக வரீங்க, பிஎல்ஓ ஆஃபீஸராக போட்டிங்கன்னா அவங்க மத்தியானம் வரைக்கும் கிளாஸ் எடுத்துகிட்டு சாயங்காலம் வர்றாங்க. அந்த ஃபைலை தூக்கிட்டு அவங்க தெரு தெருவாக போகிறாங்க. எந்த காலத்தில் உட்காந்து டிஜிட்டல் இந்தியான்னு சொல்கிறீங்கல்ல, எல்லாத்தையும் ஆன்லைனில் ஏற்றுன்னு போங்கன்றங்க. இல்லாட்டி எல்லாத்தையும் வந்து ஃபஸ்ட்டு கோட்டை அழி முதல்ல ஆரம்பி ஆறரை கோடி பேருக்கும் அவங்க அவங்க கொடுக்க வச்சிருக்க டாக்குமெண்ட்டை கொடுத்து நீங்கள் வந்து ஓட்டர் ஐடி வாங்கிட்டு போங்கன்னு சொல்லுங்க. சிம்பிள். நீங்கள் எதுக்கு ரெண்டாயிரத்தி ரெண்டுக்கு ஏன் போற? இதுதான் நம்ம சொல்கிறோம், இதுதான் தேசிய மக்கள் பதிவு பதிவேடு, இதுதான் என்ஆர்சி, இதுதான் நீ குடியுரிமையை சோதிப்பதற்கு தேர்தல் ஆணையத்திற்கு என்ன அதிகாரம் இருக்கு?
ம்
யார் உனக்கு அந்த ரைட்ஸ் கொடுத்தா? உள்துறை அமைச்சர் பார்க்கட்டும், நான் இந்தியனா இல்லையான்னு. வாக் தேர்தல் ஆணையம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதில் உருவாக்கப்பட்ட ஒரு அமைப்பு, ஒரு அட்டானமஸ் பாடி, தன்னாட்சி அதிகாரம் பெற்ற ஒரு அமைப்பு.
ம் ம்
அது எதுக்காக உருவாக்கப்பட்டது தேர்தல் ஆணையம்? இந்தியா முழுவதும் தேர்தல்களை நடத்துவதற்காக உருவாக்கப்பட்டது. அதான் அவனுடைய வேலை.
ம்
தேர்தல் ஆணையத்துடைய வேலை என்ன?
ம் ம்
இந்தியா முழுவதும் தேர்தல் நடத்தணும். அந்த தேர்தலை நடத்தி கொடுப்பது மட்டும்தான் உன்னுடைய வேலை.
சரி. ம்
நீ வந்து இந்தியனா இல்லையான்னு பார்க்கறதுக்கு உனக்கு எதுக்கு இந்த இந்த அதிகாரத்தை யார் கொடுத்தா?
ம்
இப்போ நான் வந்து நான் ஐம்பது வருஷம் ஓட்டு போட்டிருக்காரு அவரை வந்து நீ வந்து இந்த ஊர் இந்தியனா இல்லையா, உங்கள் அப்பா இந்தியனா இல்லையா, உங்கள் அம்மா இந்தியனா இல்லையா, நீ செக் பண்ணுறதுக்கு உனக்கு என்ன உரிமை இருக்கு? உன்னுடைய வேலை என்ன?
ஓ ம்
உன்னுடைய அதிகாரம் என்ன? நீ தேர்தலை நடத்துறதுக்கு மட்டும்தான் உன்னுடைய வேலை.
ம்
வேட்பாளர்கள் செய்யக்கூடிய தவறுகளை சுட்டி காட்டுறதுக்கும், வேட்பாளர் தவறு பண்ணால் அதை வந்து கண்டிக்கிறதுக்கும், தேர்தலை நேர்மையாக நடத்தணும். ரொம்ப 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 முக்கியம்.
ஓ சரி.
நேர்மையாக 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 தேர்தலை நடத்துறது.
ரொம்ப அழுத்தி சொல்லணும் இன்னைக்கு.
ஆமா, நடத்துறதுக்காக உருவாக்கப்பட்ட ஒரு அமைப்பு.
சரி,
அதனாலதான் அரசியலமைப்பு சட்டத்துல நீதிமன்றத்திற்கு என்ன ஒரு அதிகாரம் இருக்கோ, தன்னிச்சையான அதிகாரம், லீகல் பாடி, அது மாதிரியான இதுக்கு இதுக்கு ஒரு அட்டானமஸ் பாடியா இருக்கு தேர்தல் ஆணையம்.
தேர்தல் ஆணையம். அப்ப தேர்தல் ஆணையமும் ஒரு ஒரு ரொம்ப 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 நேர்மையான ஒரு அமைப்பா இருக்கணும்ல, இருக்கணும் தான் நீங்க ஆசைப்படுறீங்க, உருவாக்கணும் கூட.
இருக்கணும்னு தான் உருவாக்குனது. அம்பேத்கர் எழுதிய அரசியலமைப்பு சட்டத்துல தேர்தல் ஆணையத்திற்கு அப்படிதான் ஒரு அதிகாரம் கொடுக்கப்பட்டது.
இல்ல இப்ப என்னவா ரோல் இருக்கு, என்ன ரோல் பண்றாங்க இப்ப?
இப்ப என்ன ரோல் இருக்குன்னு நம்ம தான் பார்த்துக்கிட்டு இருக்கோமே.
ம்.
பீகார்ல நடந்த தேர்தலுடைய முடிவுகளை பார்க்குறோமே, மக்கள் தொகை வாக்காளரை விட ஓட்டு போட்ட ரெண்டு லட்சம் பேர் அதிகமாக இருக்கிறானே. உலகத்தில் எந்த நாட்டிலும் நடக்கக்கூடாத அக்கிரமமும் நடந்துகிட்டு இருக்கு. தேர்தல் தேதி அறிவித்த பிறகு வீட்டுக்கு பத்தாயிரம் ரூபாய் கொடுத்துருக்காங்க.
சரி. ம். ம்.
இன்னைக்கு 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 சொல்லியிருக்காரு பிரசாந்த் கிஷோர், உலக வங்கியில பத்தாயிரம் கோடி ரூபாய் கடன் வாங்கி ஏழாயிரத்தி ஐநூறு ரூபா கோடி ரூபாய் முதலும் அப்படியே கொண்டு போட்டிருக்காங்க.
ம். ம். ஆளுகிற ஒன்றிய அரசு இந்த வேலையை பார்த்திருக்காங்க பீகார்ல.
ஒன்றிய அரசு அக்கௌண்ட்ல போட்டிருக்காங்க. ஒவ்வொரு பெண்களுக்கும் அக்கௌண்ட்ல பத்தாயிரம் ரூபா பத்தாயிரம் ரூபா போட்டிருக்காங்க.
சரி.
ஒரு வீட்டில் மூணு பேர் இருந்தால் முப்பதாயிரம் ரூபா, ஏழரை ஏழ ஏழாயிரத்தி ஐநூறு கோடி ரூபா ஒரே தேர்தலுக்கு வீட்டுக்கு டிஸ்ட்ரிபியூட் பண்ணிருக்காங்க.
ம். ம்.
வீட்டு வீட்டுக்கு
மக்கள் நலத்திட்டம் என்ற பேர்ல இல்லையா?
மக்கள் நடந்துட்டு இருந்த பேர்ல ஒரு மறைமுகமா அவங்க ஒரு பிரச்சாரத்தை.
சட்டப்படி தப்ப கரெக்டா பண்ணியிருக்காங்க.
ஆமா, அவங்க எப்பயுமே சரியா லீகலாக தான் பண்ணுவாங்க. எலக்ட்ரல் பாண்ட் வாங்குவாங்க, அது வந்து தேர்தல் பத்திரம்னு ஒரு ஒரு விஷயத்தை கண்டுபிடிச்சி டொனேஷன் வாங்குறது, லீகலாக வாங்குறது.
ஓ, இதுக்கெல்லாம் மீறி அரசியலமைப்பு சட்டம் தடையா இருந்தா அது என்ன பண்ணுவோன்ற மாத்திரும்.
அதையும் மாத்திடுவோம், அதையும் மாத்திடுவோம். அது ஆல்மோஸ்ட் ஒரு பக்கமா மாத்திக்கிட்டு இருக்கோம், மாற்றி விட்டுருவோம்.
சரி சரி.
இப்போ இந்த தேர்தல் ஆணையத்தினுடைய நோக்கம் என்னன்னா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுல உருவாக்கப்பட்ட ஒரு நோக்கம், இதில் வந்து எந்த அரசியல் தலையீடும் இருக்கக்கூடாது அப்படிங்கிறதுக்காக என்ன பண்றாங்கன்னா, உச்ச நீதிமன்ற தலைமை நீதிபதி, இந்தியாவினுடைய எதிர்க்கட்சி தலைவர், இந்தியாவினுடைய பிரதமர் மூணு பேரும் சேர்ந்து ஒரு ஆணையரை தேர்ந்தெடுக்கணும் அப்படின்னு பண்றாங்க.
ம்.
அப்போ ஒருத்தர் தான் அதில் மேஜரா இருப்பார்.
உருவாக்கப்பட்ட கட்டமைப்பு அது.
யாரு? பிரதமர் தான் மேஜரா இருப்பார்.
சரி,
இவங்க ரெண்டு இல்லை ரெண்டு பேரும் மேஜரா இருப்பாங்க. உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதியும் எதிர்க்கட்சி தலைவர் மேஜரா இருப்பாங்க.
ஓகே, சரி.
இவங்க ரெண்டு பேரும் ஒரு கருத்தை சொல்லி ஒருத்தர் அது வேணாம்னா புறக்கணிக்கப்படும்.
அது புறக்கணிக்கப்பட்ட கருத்து தான்.
அப்போ இவங்க என்ன பண்றாங்க அப்படின்னா, அவரை தூக்கிட்டாங்க.
சரி, நீதிபதியை அவருக்கு எதுக்கு வேலை?
அவருக்கு எதுக்கு நீங்க எதுக்கு இதுக்கு வர்றீங்க, நீங்க இல்லைங்க,
ஆனா நீங்க இருக்கணும், எதிர்கட்சி தலைவர் ஒருத்தர் கட்டாயம் இருக்கணும், இருந்துட்டு போங்க.
அது ஏதோ இருந்துட்டு போங்க அப்படின்னு போட்டுட்டு அந்த உச்சநீதிமன்றத்துக்கு இடத்த நீதிபதியோட இடத்த ரீப்ளேஸ் பண்றதுக்கு கேபினட் அந்தஸ்துல உள்ள ஒரு அமைச்சரை போடுறாங்க.
இவரு ஆமா, அது இவர் விரும்பக்கூடியவரா இருப்பார்.
ஆமா, இவர் விரும்பக்கூடியவரா இருப்பார்.
தானா காயின் அங்கதானே போகும், அடுத்து
இப்ப என்ன ஆகும்? அப்ப அதனுடைய அமைப்பே வந்து நீங்க சிதைக்கக்கூடிய வேலையை செஞ்சுட்டு இருக்காங்க. இப்போ மூணு மாசத்துல தேர்தலில் நீங்க எதுக்கு SIR நடத்துறீங்க? ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாடாளுமன்ற தேர்தல் முடிஞ்சோடனே SIR தொடங்கி இருக்க வேண்டியதானே?
தொடங்கி இருக்கலாம் இல்லையா? அப்ப எந்த சிக்கலும் கிடையாது, யாரும் புறக்கணிக்கல.
ஏன் இப்போ நடத்திட்டு போங்க.
சரி
ரெண்டாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாயிரத்தி ரெண்டுல ரெண்டாயிரத்தி அஞ்சு SIR ல உன் பேர் இருக்கான்னு கேட்கறது எங்க போய் பார்க்க சொல்றீங்க? உங்க வெப்சைட்ல தானே பார்க்க சொல்றீங்க, உங்க டொமைன்ல தானே பார்க்க சொல்றீங்க, நீங்களே பாத்திரம் தானே அதை
சார், எனக்கு உள்ளபடியே ஒரு சந்தேகம் சார், பலரும் கேட்கிறது, உண்மையாகவே இந்த SIR செய்து முடிப்பதற்கு இந்த நேரம் போதாதா சார்? எதனால போதாது?
எப்படி போதா போக போதுன்றீங்க? அவங்க வந்து வாரத்துக்கு மூணு நாள் தாங்க அவங்க ஒர்க்கிங் டைம்.
சரி
தேர்தல் ஆணையத்தினுடைய விளம்பரமே அதுதான். வாரம் மூன்று நாள் பிஎல்ஓக்கள் உங்களுக்கு தேடி வருவாங்க.
சரி
புதன், வியாழன், வெள்ளி மூணு நாள் வருவாங்க.
சரி.
மூணு நாளுக்குள்ள தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஆறரை கோடி பேருக்கும் நான் அந்த இஷ்யூ பண்ணிட்டு அதை வந்து அந்த ஆறரை கோடி பேரும் நெட்டில் ஏற்றிடுவாங்களா, இல்லை பிஎல்ஓட்ட கொடுத்துருவாங்களா?
இப்போ இந்த ஒரு மாதத்துக்குள்ள ஒருத்தர் உடல்நிலை சரியில்லாம மருத்துவமனை இருக்காரு, வெளிநாடுக்கு போயிருக்கிறாரு, வெளியூரில் இருக்கிறாரு, வெளியில் வேலைக்கு போயிருக்காரு, என்ன செய்வார்? ஒரு மூணு மாதம் ப்ராஜெக்ட்டுக்கு ஒருத்தர் சிங்கப்பூர் போயிருக்காரு, மூணு மாதம் ப்ராஜெக்ட் அமெரிக்கா போயிருக்காரு, ஒருத்தர் கப்பலில் வேலைக்கு போயிருக்கிறாரு, ரயில்வேல லாங் லீவே இல்லாமல் ஒரு ட்ரிப் அடிச்சுட்டு இருக்காரு, வேலை பார்த்துட்டு இருக்காரு.
இல்லை, இன்னைக்கு உழைக்கிற மக்கள் லீவே போடாம போவாங்க. ஞாயிற்றுக்கிழமை கூட விடுமுறை இல்லாம உழைக்கிற மக்கள் இருக்காங்க.
இதில் பாதிக்கப்பட போகிறது யாருன்னா அடித்தட்டு மக்கள் தான்.
அடித்தட்டு மக்கள் என்னன்னே தெரியாது.
அவங்களுக்கு என்னன்னே தெரியல. இந்த பூக்காரம்மா வரமா சொல்கிறாங்க, என்னம்மா உங்களுக்கு எஸ்ஆர்ல பதிவு பண்ணிட்டீங்களான்னு. என்னமோ கொடுத்தாங்க ஃபார்மு, என்கிட்ட என்ன என்கிட்ட என்ன இருக்குன்ற கை நாட்டு தான் போடுறேன், என்கிட்ட ஒன்றும் இல்லை, ஓட்டு போடலன்னா போகுது, நம்ம உழைச்சாதான் நமக்கு சாப்பாடு, எவன் வந்தா என்ன, எனக்கு ஓட்டு இல்லைன்னா என்னங்குது. இதுதான் ஆபத்து.
ஓ
இவர்கள் இவருடைய வாக்குரிமையை பறிக்கிற வேலையை தான் செய்றீங்க அப்படின்றோம். நீங்கள் ஆறரை கோடிக்கு பேரையும் செக் பண்ணியே கொடுங்கன்ற, புதுசாவே கொடுத்துட்டு போங்க.
சரி,
எதுக்கு ரெண்டாயிரத்தி ரெண்டுல போய் நிற்கிற? அது யார் போய் தேர்ந்தெடுக்க முடியும்?
என்ன நோக்கம் சார்? எதுக்கு சுத்த விடுறாங்க இப்படி?
இது இது சுத்தவரம்னா தமிழ்நாட்டில் அவங்களுக்கு ஒரு ரெண்டாயிரத்தி இது ஒன்று முக்கியமான விஷயம். இந்த ரெண்டாயிரத்தி ரெண்டு இது இருக்கு பார்த்தீங்களா, அந்த காலம், அது வந்து பீகாரில் கிடையாது.
ஓ,
இப்போ இப்போ இந்த இப்போ நடக்கக்கூடிய ஒரு கிட்டத்தட்ட ஒரு பத்து மாநிலங்கள் நடத்துறாங்க.
பன்னெண்டு மாநிலங்கள்ல அப்டேட் பண்ணிருக்கு.
அந்த பன்னெண்டு மாநிலங்களுக்கு தான் இந்த இந்த ஸ்கீம் கொண்டு வந்திருக்காங்க. சரி, அப்படி நம்மளே கேட்குற மாதிரி நீங்கள் வந்து ஒரு பிஎல்ஓ ஒரு ஃபார்ம் கொடுக்குறாரு, அதில் என்னுடைய போட்டோ ஃபோட்டோ இருக்குது, என்னோட வரிசை நம்பர் இருக்குது, இதில் நான் ஃபுல் பண்ணி கொடுக்கணும். அதே நம்பரை நீங்கள் போட்டுட்டீங்கன்னா ரெண்டாயிரத்தி ரெண்டு நான் இருக்கேன்னா இல்லையான்னு தெரிஞ்சிருமா இல்லையா? அது நீங்களே ஃபுல் பண்ணி கொடுத்துருங்கன்றேன். உங்கள்கிட்ட தானே டீட்டெயில் இருக்குது. என்கிட்ட என்கிட்ட என்னுடைய டாக்குமெண்ட் இருக்கும், டீட்டெயில் யார்கிட்ட இருக்குது? உங்கள்கிட்ட தானே இருக்குது. இப்போ வயதான ஒரு ஐம்பது வயசு ஒரு ஒரு ஆள்கிட்ட போய் டிக்கெட் ரெண்டாயிரத்தி ரெண்டில் எங்கே இருக்குன்னு, ஒரு எழுபது வயசு பாட்டிகிட்ட போய் எழுபது உங்கள் டீட்டெயில் எங்கே இருக்குன்னு கேட்டால் என்ன பண்ணுவீங்க? அவங்க என்ன என்ன தெரியும்? எத்தனை பேருக்கு அதை ஃபார்மும் ஃபில் பண்ண தெரியும்? வயதானவர்கள் இருப்பாங்க, படிக்காதவர்கள் இருப்பாங்க, உடல் உழைப்பு செய்யக்கூடிய ஆட்களாக இருப்பாங்க, உழைப்பாளிகளாக இருப்பாங்க, வேறு வேறு இடங்களில் வேலையை தேடி வேலை பார்க்கக்கூடியவங்களாக இருப்பாங்க. இதுக்கு அவங்க ரெண்டு நாள் லீவ் போட்டு போய் உட்காந்துருப்பாங்களா? இது ஏகப்பட்ட குழப்பம். இது வந்து பொதுமக்களுக்கும் நெருக்கடி, அதை வேலை செய்யக்கூடிய அதிகாரிகளுக்கும் நெருக்கடி.
சரி,
ஒரு பட்சம் ஒரு படி உச்ச உச்சபட்சமாக போய் இன்னைக்கு ஒரு தற்கொலையில முடிஞ்சிருக்கு.
தற்கொலை போயிருக்கு. இப்ப அடுத்த கட்டமா அந்த ஊழியர்களுடைய போராட்டம் என்னவா சார் இருக்கு?
நாளையிலிருந்து அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க.
அது சரி
இது வந்து எந்த அடுத்த எல்லா துறையும் இதில் வந்து சேரப்போதா?
சரி,
நீ வருவாய்த்துறை சார்பாக தான் நாளைக்கு அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க, அறிவிச்சிருக்காங்க.
சரி
மற்ற மற்ற துறைகளும் இதில் வந்து பங்கெடுத்துக்கிறாங்களா அப்படிங்கிறது வரக்கூடிய காலங்களாக தெரியும்.
சரி. இதுக்கு பின்னாடி ஏதாவது ஆளுங்கட்சியுடைய வேலை இருக்கா சார் தமிழ்நாட்டில்?
இல்லை, ஆல்மோஸ்ட் கேரளாவில் நடந்திருக்கு இது மாதிரியான ஒரு பிரச்சனை.
சரி, அதை மேற்கோள் காட்டுவாங்களா?
அது மேற்கோள் காட்டுவாங்க.
அது விதி விலக்குன்னு சொல்லிடுவாங்களே சார் இவங்க.
இல்லை, விதி விலக்குனா கூட எங்களால் முடியலங்கிறாங்க அவங்க. மூணு நாளில் எப்படி நாங்கள் வந்து மூணு நாள் நவம்பர் நாள்லேருந்து டிசம்பர் நாள் வரைக்கும் வாரத்துக்கு நாலு மூணு நாள் நாலு வாரம் நான் மூணா பன்னெண்டு நாளில் ஆறரை கோடி பேருக்கு எப்படி நீங்கள் டிஸ்ட்ரிபியூட் பண்ணுவீங்க?
அது இன்னைக்கு மழை பெஞ்சிட்டு இருக்கு சார், பாத்தீங்களா சார்? மழை பெஞ்சு.
மழை பெஞ்சிக்கிட்டு இருக்கு. அதான் உச்சநீதிமன்றத்தில் ஒரு வாதமாக வச்சிருக்கு. பருவமழை காலம், பொங்கல் காலம், கிறிஸ்மஸ் லீவு.
ஆனா அந்த உச்ச நீதிமன்றம் ஒரு விசித்திரமான மன்றமா இருக்கு சார். ஆமா, நீங்க சொல்றதெல்லாம் சரிதான், பட் எஸ்ஐஆர் நடக்கலாம்.
நீ ஆமா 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 இல்ல போங்க நீங்க அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கு.
என்ன சார் அது?
இருபத்தி ரெண்டாம் தேதி இந்த வழக்கு வருது. இருபத்தி ரெண்டாவது வழக்கு வருது.
சரி சார்.
இந்திய யூனியன் முஸ்லீம் லீக் கேரளா சார்பாக ஒரு வழக்கு போட்டிருக்காங்க.
சரி, என்னன்னு?
அந்த வழக்கும் இன்னைக்கு ஃபைல் ஆயிருக்கு. இந்த மாதிரி எஸ்ஐஆரை நிறுத்தணும்.
சரி,
ஏன்னா கேரளாவிலையும் பருவமழை காலம் ஒரு பக்கம் ஒரு பகுதிகளில் காரணங்கள் காட்டி, ஆமா நீங்க டைம் எடுத்துக்கங்க, டைம் எடுத்துட்டு பண்ணுங்க, ஏன் அவ்வளோ அவசர கதியில பண்றீங்க?
பட் காரணம் காட்டி தான் சொல்றாங்களே, இதனால நிறுத்தணும்ன்றாங்க. சரி
இங்க பாருங்க, கேரளா ஒரு ஊழியரே இறந்துருக்கிறாரு, இது எல்லாத்தையும் மென்ஷன் பண்ணி அவங்க ஒரு வழக்கு போட்டிருக்காங்க.
சரி சரி சரி
அந்த வழக்கும் சரி, தமிழ்நாடு போட்ட வழக்கும் சரி, பல மாநிலங்களிலிருந்து வழக்கு போட்டிருக்காங்க. சில பொதுநல வழக்குகளும் இருக்கு.
சரி சரி
எல்லாம் சேர்ந்து இருபத்தி ரெண்டாம் தேதி வருது.
சரி
அதை வந்து தேர்தல் ஆணையத்திற்கு அவங்க விளக்கம் கேட்டு நோட்டீஸ் அமைச்சிருக்கிறாங்க. அவங்க கொடுக்கக்கூடிய விளக்கத்தை வைத்து தான் அடுத்து இந்த கேஸ் எப்படி மூவ் ஆகுதுங்கிறது தெரியும்.
சரி. இப்ப இந்த போராட்டம் நடந்துட்டு இருக்கு இல்லையா? இப்ப போராட்டம் அறிவிக்க போறாங்க, வேலையை நிறுத்த போறாங்க, நிப்பாட்ட போறாங்க இல்லையா? தேர்தல் ஆணையம் என்ன ரியாக்ட் பண்ணுவாங்க சார்
தேர்தல் ஆணையம் ப்ரெஷர் கொடுப்பாங்க, அழுத்தம் கொடுப்பாங்க.
மறுபடியும்?
ஆமாம், நீங்கள் பண்ணுங்க, நீங்கள் நிப்பாட்டக்கூடாது, உங்களுக்கு என்ன ஃபெசிலிட்டி பண்ணுறோம் அப்படிங்கிற மாதிரி அவங்கள காம்ப்ரமைஸ் பண்ணுறது. ஏன்னா இது வந்து நாளைக்கு வந்து இந்த கேஸுக்கு ஒரு முக்கியமான ஒரு விஷயமா போயிடும். ஏன்னா அவங்களே பாய்காட் பண்ணுறாங்கன்னா அவங்க இப்போ பொதுமக்கள் சார்பாக, அரசியல் கட்சி சார்பாக போகிறோம்.
சரி,
இப்போ அரசு ஊழியர்களே இதுக்கு வந்து எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க அப்படிங்கும் போது நீதிமன்றம் யோசிக்குமா இல்லையா? அப்போ நம் நம்பிக்கை தான், நம்பிக்கை தான்.
யோசிக்குமா நீதிமன்றம்? யோசிக்குமா? நம்பிக்கை தான்.
அது ஒரு அது ஒரு வாதமாக போயிடுவாங்க.
சரி,
அப்போ இதை எப்படியாவது ஆஃப் பண்ணுறதுக்கு தான் தேர்தல் ஆணையம் பார்க்கும். ஏன்னா அது வந்து நீதிமன்றத்தில் எது ஒரு வழக்கா இவங்க தரப்புலேருந்து ஒரு மனுவாக போய் நிற்கிறப்ப அது இன்னும் கொஞ்சம் வெயிட்டேஜ் அதிகமாக இருக்கும்.
ஆனா இந்த சங்கத்தோட முடிவுக்கும் அரசியலுக்கும் எந்த தொடர்பும் கிடையாது, அப்படி புரிஞ்சுக்கலாமா?
எங்க ஒரே சங்கத்தில் எல்லா கட்சியும் இருப்பாங்கல்ல.
சரி,
அரசியல் கட்சி ஒரு சங்கத்தில், வருவாய்த்துறை சங்கத்தில் அதிமுகவும் இருக்கும், திமுகவும் இருக்கும், எல்லா சங்கமும் இருக்கும் இல்லையா? ஒரு ஒரு தொழில் சங்கத்தில் எல்லா சங்கமும் இருப்பாங்களே.
ம்
இப்போ எல்லாரும் ஒட்டுமொத்தமாக தானே சேர்ந்து எதிர்க்கிறாங்க.
சரி.
அப்படிங்கும்போது இதில் அரசியல் இருக்கு.
அதிமுக எதிர்க்கிறாங்களா சார்?
அதிமுக தான் அதில் ஒரு நல்ல வேலையை கேட்டீங்க. இந்த உலகத்திலேயே இந்தியாவிலேயே ஒரு கட்சி எஸ்ஐஆருக்கு ஆதரவாக சுப்ரீம் கோர்ட் வரைக்கும் போயிருக்குன்னா நம்ம கோஷ்டி தான்.
இந்த கோஷ்டி தான், இந்த நாடக கோஷ்டி தான்.
இந்த கோஷ்டி, இந்த நாடக கோஷ்டி தான் அங்கே போய் நிற்கிறாங்க. எதுக்கு எஸ்ஐஆர் வேணுங்க?
எஸ் ஆர் வேணுங்க
சரி, எதுக்கு ஏன் போய் நிற்கிற? திமுக அதை வேணான்னு சொல்லுதுல, நான் வேணும்னு சொல்றேன்.
வேணும்னு சொல்றேன்.
காரணத்தை பாருங்க.
இதோட போராட்டம் அறிவிச்சாங்க சார் இன்னைக்கு.
ஆமா,
எஸ்ஐஆர்ல குளறுபடி நிறைய இருக்கு, திமுக காரங்க பண்றாங்கன்னு.
சரி, திமுக காரன் எதுக்கு பண்றாங்க? இந்த பிஎல்ஓ கொடுக்குறவங்க யாரு? பிஎல்ஓ ஆஃபீஸரா இருக்கிறவங்க யாரு? அவங்க வந்து கவர்மெண்ட் ஸ்டாஃப், கட்டுப்பாட்டில் இருக்கோம்.
அதான் தேர்தல் ஆணையம் கட்டுப்பாட்டுல இருக்கவங்க, முதலமைச்சர் சொல்லிட்டாரு,
ஆமா, இந்த ஃபார்ம் யார் கொடுக்குறா? தேர்தல் ஆணையம் கொடுக்குது.
கொடுக்குது,
இந்த இந்த ஃபார்ம் வாங்கி எங்க கொண்டு போய் கொடுக்க போறாங்க?
மக்கள் கிட்ட கொடுக்க போறாங்க,
மக்கள்கிட்ட இருந்து வாங்கி எங்க கொண்டு போய் கொடுக்க போறாங்க?
திருப்பி தேர்தல் ஆணையம் கிட்ட போக போறாங்க.
இதுல எங்க கட்சி வந்துச்சு, அரசியல் வந்துச்சு?
எடப்பாடி அவர்கள் சொல்றாரு, போராட்டம் நடத்த போறேன்னு முடிவு பண்ணிட்டாரு, போராட்டம் நடத்த போறாரு.
ஆமா, இது யாரை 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 எதிர்த்து? இதெல்லாம் தமிழ்நாட்டில் ஒரு முக்கியமான ஒரு எதிர்கட்சி, ஒரு ஜனநாயக படுகொலை நடந்துகிட்டு இருக்கு. ஜனநாயக மக்கள் வந்து இன்னைக்கு அல்லோல கட்டுப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. இறுதி மனிதன், சாமானிய மனிதனுடைய ஒரு கடைசி ஆயுதமா இருக்கக்கூடிய அந்த வாக்குரிமையை இன்னைக்கு பறிக்கக்கூடிய, இழக்கக்கூடிய ஒரு அவலம் நடந்துகிட்டு இருக்கு. இதுக்கு ஆதரவா நிற்க வேண்டிய நீங்க இதுக்கு எதிராக போய் நீங்க வந்து உச்சநீதிமன்றம் வரைக்கும் போயிருக்குன்னா ஒரு அரசியல் கட்சி தமிழ்நாட்டு மக்கள் பார்த்துட்டே இருக்காங்க.
இது ஒரு பெரிய ஆபத்து. இது இன்னைக்கு தமிழ்நாட்டினுடைய எதிர்கட்சி, இருபது சதவீத வாக்கு வங்கி வச்சிருக்கக்கூடிய ஒரு கட்சி, சாமானிய மக்களுடைய வாக்கு உங்க கண்ணு முன்னாடியே இன்னைக்கு பறி போய்கிட்டு இருக்கு. அவனுக்கு என்னன்னே தெரியல, அவனுக்கு லீவ் கிடையாது, போனா போட்டுன்றான். ஒரு வாக்குரிமை இழக்கக்கூடிய சூழ்நிலை இருக்கு. அதுக்கு நீங்க என்ன பண்ணிருக்கணும்? நீங்க நாங்க போய் நிற்கிறோம் களத்துல, எங்க நிர்வாகிகள் போவாங்க, அந்த ஒரு வாக்கு கூட நீங்க மிஸ் ஆயிடக்கூடாது அப்படின்னு நீங்க போய் களத்துல போய் நிற்கிறத விட்டுட்டு நீதிமன்றத்துக்கு ஆதரவாக போய் நிற்க வேண்டிய நீங்க இங்கே வந்து உச்சநீதிமன்றத்தில் போய் தேர்தல் ஆணையத்திற்கு ஆதரவாக ஒரு வழக்கு. இதுல என்ன கொடுமைன்னா, பீகாரில் நடந்த எஸ்ஐஆர்ல நிதிஷ்குமார் ஐக்கிய ஜனதாதளமும் பாஜகவும் கூட்டணி, எல்லாருக்கும் தெரியும், ஆட்சியை பிடிக்க போறாங்க. ஆனா அந்த நிதிஷ்குமார் தேர்தல் ஆணையத்துக்கு ஆதரவாக, எஸ்ஐஆருக்கு ஆதரவாக நீதிமன்றத்துக்கு போல.
போகல போகல
இதை பாருங்க எவ்வளவு பெரிய கொடுமைன்னு. இந்தியாவிலே ஒரே கட்சி நம்ம கட்சி தான் போயிருக்கு.
போயிருக்கு. அது நீதிமன்றம் கொட்டி அனுப்பியிருக்கு.
ஆமா,
எப்பா இது வேற இதுல வாப்பா நீ, இதுல வந்து இணையாதப்பா அப்படின்னு, இந்த இந்த வண்டியில ஏறாதப்பா நீ அப்படின்னு.
இந்த ஊரில் வராதீங்க, நீங்க சுத்தி வாங்க அப்படின்ற மாதிரி அமைச்சிருக்கு. இது வந்து பெரிய ஒரு வருத்தமான விஷயம். ஏன்னா ஜனநாயக ரீதியாக ஓட்டு போட்டு தேர்ந்தெடுக்கக்கூடிய ஒரு அரசியல் கட்சி அது இன்னைக்கு இழக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை வந்திருக்கு.
தமிழ்நாட்டுல பெரிய வாக்கு சதவீதம் திமுகவோட அதிமுக தானே சார்?
ஆமா, இருபது சதவீதம் வச்சிருக்கிறாங்க.
அவங்க தான் வச்சிருக்காங்க.
கடைசியாக நடந்த நாடாளுமன்ற தேர்தலில் இருபத்தி ரெண்டு சதவீதம் வச்சிருக்கிறாங்க. ஆனா அந்த கட்சி இன்னைக்கு எங்க போய் நிக்குது அப்படின்றது ரொம்ப வேதனையா இருக்கு. அந்த அம்மா ஜெயலலிதா இருக்கிறப்பையும் சரி, எம்ஜிஆர் இருக்கிறப்பையும் சரி, ஒரு மாநிலம் சம்பந்தப்பட்ட பொது பிரச்சனைக்கு ஒன்றாக இருந்தாங்க.
சரி,
உதாரணத்துக்கு ஒரு விஷயம்னா, எடப்பாடி பழனிசாமி தேர்தல் நேரத்தில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல அரசு பள்ளி மாணவர்களுக்கு வந்து ஏழு புள்ளி அஞ்சு சதவீதம் இடஒதுக்கீடுனாரு மருத்துவ கல்லூரிகள் மருத்துவ படிப்புல.
ஆமா ஆமா, நீட்ல.
அதை வந்து இவர் எடப்பாடி பழனிசாமிக்கு அரசியல் ரீதியாக ஒரு கெயின் கொடுக்கும், தேர்தல் அறிவிக்கிற போறதுக்கு முன்னாடி அறிவிக்கிறார்.
சரி,
ஆனா ஆளுநருக்கும் கையெழுத்து போட மறுத்தார்.
மறுத்தார்.
அப்ப திமுக மாணவர் அணி சார்பாக போராட்டம் அறிவிச்சாங்க.
ஆளுநர் மாளிகை வாசல் நம்மளே
ஆளு நீங்க கையெழுத்து போடலைன்னா ஆளுநர் மாளிகை முன்னாடி நாங்கள் போராட்டம். அப்போ வந்து நடந்துருச்சு.
போட்டம் நடந்துடுச்சு நடந்துடுச்சு திரு எடப்பாடி அவர்களுக்கு போகும்.
ஆனா அந்த கெயின் யாருக்கு போகும்? எடப்பாடி தான் போகும். இருந்தாலும் இது மக்கள் நலன் சார்ந்த ஒரு பிரச்சனை.
சரி
ஏன்னா அவர் அவர் சாமானிய மக்கள், ஒரு அரசு பள்ளியில் படிக்கக்கூடிய மாணவனுக்கு ஏழரை ஏழரை சதவீதம்ங்கிறது அவனுக்கு பெரிய விஷயம்.
சரி,
ஒரு மருத்துவ கல கல்விங்கிறது அவனுக்கு பெரிய கனவு. அதுக்கு ஒரு தடையாக இருக்கக்கூடாது, அதுக்கு நம்ம சப்போர்ட்டாக இருக்கணும். அப்போ பொது பிரச்சனையில நீங்கள் ஒன்றா நிற்கணும். இன்னைக்கு மக்கள் இன்னைக்கு வந்து என்னன்னே தெரியாம கையில ஃபார்ம் வச்சு நின்றுக்கிட்டு இருக்கான். நீங்க அவனுக்கு ஆதரவாக நிற்கிறத விட்டுட்டு அவனுக்கு எதிராக போய் தேர்தல் ஆணையத்துக்கு ஆதரவாக நீங்க நிற்கிறீங்க அப்படிங்கிறது தான் பெரிய வேதனையான விஷயம்.
தொடர்ந்து இந்த SIR தொடர்பான பல சிக்கல்களும் இனி வரும் காலங்களையும் பேசும் சார். நன்றி.
Meriba paneer soda. I trust Meriba.